திருநெல்வேலியில் விடாமல் பெய்யும் மழையில் சிக்கிய நாய்க்குட்டிகளை பத்திரமாக பாளையங்கோட்டை தீயணைப்பு துறையினர் மீட்டனர். தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுகிறது. அவை தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொண்டுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று இலங்கை தமிழக கடலோர பகுதிகளை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக டெல்டா மற்றும் வட தென் மாவட்டங்களில் இன்று மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்தது. அதன்படி திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் மழை பெய்ய ஆரம்பித்தது. இதையடுத்து தற்போது வரை மழை விடாமல் பெய்து கொண்டிருக்கிறது. மழை தொடர வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் திருநெல்வேலி மாவட்ட பள்ளிகளுக்கு, அதாவது ஒன்று முதல் ஐந்து வரை படிக்கும் மாணவர்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மழை பெய்வதால் ரோடுகளில் மழைநீர் நிரம்பி இருக்கிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் சிரமப்பட்டுள்ளனர். காலையில் இருந்து மழை பெய்வதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஸ்ரீபுரம் மதுரம் ஹோட்டலுக்கு பின்புறம் உள்ள தெருவில் ஒரு வீட்டின் முன்பு உள்ள ஓடையில் இரண்டு நாய்கள் குட்டி போட்டு இருந்துள்ளது. இன்று பெய்த மழையில் அந்த குட்டிகள் நீருக்குள் மூழ்க தொடங்கியுள்ளது. அதை கண்ட இரண்டு தாய் நாய்களும் கத்த தொடங்கியுள்ளன. அந்த வழியாக வந்த சிலர் பாளையங்கோட்டை தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக வந்த மீட்பு படையினர் நாய்க்குட்டிகளை மீட்டு அதன் தாயிடம் பத்திரமாக சேர்த்தனர்.